ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நியூ இயருக்காக நான் எல்லா வீடையும் க்ளீன் பண்ண போகிறேன். நான் என்னென்ன வேலைகள் பார்க்குறேன் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம் இந்த விலாகில். வாங்க, ஃபஸ்ட்டு மார்னிங் எடுத்த உடனேயே நம்மளோட பெட்ஷீட் எல்லாத்தையுமே வாஷிங் மிஷினில் போயிட்டு போட்டுட்டு வந்துடலாம்.
நான் 15 டேஸ்க்கு ஒன்ஸ் கண்டிப்பாக பெட்ஷீட்டு, தலகாணி உறை எல்லாத்தையுமே நான் வந்து வாஷ் பண்ணிவிடுவேங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஃபங்க்ஷனு, இந்தமாரி ஃபெஸ்டிவல் ஏதாச்சும் வருது அப்படின்னா அப்பையும் நான் வந்துட்டு பெட்ஷீட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிடுவேன். இதில் ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம கையால் துவைக்க தேவையில்லை. ஏன்னா இங்கே இருக்கிற பிளாங்கெட்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அதை தூக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் கஷ்டப்பட்டு தான் இதெல்லாம் தூக்குவேன். ஆனால் இது ட்ரையரில் போட்ட பிறகு ரொம்ப லைட் வெயிட் ஆகிடும். நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திருப்ப ட்ரையருக்கு மாற்றுறப்ப தான் ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தண்ணி உங்களுக்கு லைட்டாக அதுக்குள்ளார இருக்கும் இல்லையா? ட்ரையரில் போட்ட பிறகு தானே காயும். நான் கவர்லேருந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ போய் நான் வாஷிங் மிஷினில் போட்டுட்டு வர போகிறேன். போட்டுட்டு வந்துட்டு நம்ம மற்ற வேலைகள்லாம் பார்க்கலாம். நான் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட கால் மிதி மேட் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். நான் வாசல்கிட்ட ஒன்று போட்டிருப்பேன், இங்கே ஒன்று போட்டிருப்பேன். இந்த ரூம் தான் நம்மளோடதுன்றதுனால நான் இங்கே மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நான் க்ளீன் பண்ணுறேன். அடுத்து டோருங்க. இந்த டோரை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் ஃபஸ்ட்டு இந்த ரூமுக்கு வந்தப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஒரே கரகரையாக இருந்ததுங்க, ஒரே கருப்பு கோடு, கருப்பு புள்ளி அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பசங்கள்ட்டலாம் கேட்டேன், என்ன ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பசங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு அங்கிள் இருந்தாங்க, அவங்க ரொம்ப டர்ட்டியாக தான் வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி க்ளீனே பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்கள காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலேயே இந்த ரூமில் நிறையவே டேமேஜ் இருக்குங்க. சில செவுர்லலாம் ஏதோ ஓட்டை போட்ட மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்குறப்பவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் அதை க்ளீன் பண்ண ரொம்பவே ட்ரை பண்ணேன். பட் அந்த கருப்பு புள்ளி, அந்த கருப்பு இதெல்லாம் போக மாட்டேங்குது. அது எதை வச்சு அதை வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய டோர் எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும், அதை வச்சு தான் க்ளீன் பண்ணினேன். பட் என்னால் அந்த பிளாக்கை மட்டும் போக வைக்கவே முடியல. அதுக்கப்புறம் பேக் டோரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் டோருக்கு போனேன். அது அங்கேயும் அதே மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப அழுக்காக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொன்று, இந்த வீடு ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரு குட்டி கொசு ஒன்று இருக்கும் தெரியுமா? அந்த நம்ம ஊர்லலாம் அதுக்கு பேர் என்னமோ கொசுன்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. அது அதிகமாக இருக்குங்க இந்த வீட்டில். எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல அந்த குட்டி கொசு. அது அப்படியே இந்த ஹவுஸ் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ரெஸ்ட் ரூமில் இருக்குது, வீட்டுக்குள்ளார இருக்குது, கிச்சனில் இருக்குது. அதுவே ஒரு மாதிரி இருக்குது. அதனாலே நான் கொஞ்சம் சூடம் இருக்கு இல்லையா, சூடத்தை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு அதை வச்சு நான் துடைப்பேன். துடைச்சோன்னா கொஞ்சம் அந்த வாசத்துக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இது வந்து என்னோடய க்ளோசெட், அதான் நம்ம கபோர்டு சொல்லுவோம் இல்லையா, இங்கே தானே நம்ம ட்ரெஸ்லாம் வச்சுருக்கோம். அந்த கபோர்டை நான் வந்துட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எகெயின் இதுலேயுமே அந்த கருப்பு கரைகள்லாம் இருக்கும். அவங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஃப்ரண்ட் டோரை கம்பேர் பண்ணுறப்போ இதில் அந்தளவுக்கு இருக்காதுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பெரிய ட்ராபேக் என்னென்னா இது எல்லாமே ஒயிட் கலரில் கருப்பு பட்டால் எப்படி இருக்கும், ரொம்பவே அசிங்கமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கு அடுத்தது நான் வேக்யூம் கிளீனரை எடுத்துகிட்டு வந்து வேக்யூம் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கெங்கே தேவையோ, இது வந்து இந்த வீட்டிலே இருக்கிற வேக்யூம் கிளீனர் தான், நாங்கள் வாங்கினது கிடையாது. என்னடா எல்லாம் கசகசன்னு இருக்குன்னு பார்க்காதீங்க. நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறப்போ அப்படி தான் எல்லாத்தையும் நான் ஊற்றி வச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிச்சனை க்ளீன் பண்ண போகணுங்க. மெயினான வேலையே கிச்சனில் தான் இருக்குது. அங்கே போனீங்கன்னா
ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பெட்ரூம் எல்லாத்தையுமே சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிச்சனை க்ளீன் பண்ண வந்திருக்கேன். எப்படி எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரம் வைக்கிற இடம் தான் ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு இந்த டேபிள் ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ அதை தான் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
கிச்சனை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன் வீடியோவில் காட்டலன்னு நினைக்காதீங்க, எல்லா பசங்களும் வந்துட்டாங்க. ஸோ என்னால் அங்கே மட்டும் எடுக்க முடியல. அதுக்கு அடுத்தது நான் வந்தது என்னோட முக்கியமான குட்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. நான் எல்லா கடவுளுமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் வச்சுருக்கேன். இதுதான் என்னோடய சாமி, சாமி எப்படி சொல்கிறது, சாமி அலமாரம், அலமாரி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இங்கே தான் என்னோடய சாமிகள் எல்லாத்தையும் வச்சுருப்போம். இன்றைக்கி நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எல்லாத்துக்கும் திரும்பவும் புதுசாக பொட்டு வச்சு எல்லாமே பண்ணலாம். நான் அங்கே ஒரு மாலை போட்டிருக்கேன் இல்லையா, அந்த மாலையில் இந்த விளக்கோட இது பட்டு பட்டு அந்த புகையிலேருந்து வர கருப்பு இது அதில் பட்டுடுச்சு. அதை கண்டிப்பாக வாஷ் பண்ணணும். என்னோடய பத்தி எல்லாமே நான் அது மேலே தான் வச்சுருக்கேன். ஏன்னா வைக்கிறதுக்கு வேறு இடம் இல்லை இல்லையா, கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எங்கெங்கெல்லாம் எல்லாத்தையும் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் என்னோடய இந்த சாமி அலமாரியை பார்த்துருப்பீங்க. நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணுறதை பாருங்கள். இந்தா பார்த்தீங்களா, அதில் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா அந்த மாலையில், அதை தாங்க க்ளீன் பண்ணி ஆகணும் கண்டிப்பாக. நான் அதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வரணும். பார்த்தாலே தெரியும் ரொம்ப புகடிச்சு போய் கிடக்கு. அதை திருப்பி க்ளீன் பண்ணணுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அது மேலேயே தூக்கி வச்சிடணும். கீழே விட்டோன்னே அந்த புகை போயிட்டு அதில் பட்டுடுது. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது மேல்மருவத்தூர் சாமி, அது மேலே வச்சுருக்கிறது. அது ஆனால் வந்துட்டு நல்லா தான் இருக்குது அந்த மாலை.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நம்ம தனியாக பித்தளை ஜாமான்லாம் தனியாக வளக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த லைட்டு போட்டிருந்தேங்க, டாலரமில் தான் வாங்கிட்டு வந்தேன். அது பேட்ரி போயிடுச்சா இல்லை லைட்டே போயிடுச்சா என்னன்னு தெரில. கம்மி ரேட்டு தான், எனக்கு மறந்துச்சு. $4 என்னமோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது பேட்ரி போயிடுச்சா என்னன்னு தெரில, அது ஒர்க் ஆகலை. ஹஸ்பண்ட்டை சொல்லிவிட்டு வேறு வாங்க சொல்லணும். இல்லைனா இதில் பேட்ரி இல்லைன்னா பேட்ரி வாங்கி போடணும்னு நினைக்கிறேன். அதனால் அதை எடுத்து தனியாக வச்சுட்டேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அழகாக இருக்குங்க அந்த லைட்டு, பார்க்குறப்போ சூப்பராக இருக்கும். அதுவும் நைட் டைமில் போட்டோம் அப்படின்னா அருமையாகவே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவரு, இது எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதில் ஒரு மாடு வேறு அழகாக இருக்குமா, அதை கோமாதா, அது எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப பிடிக்கும். அதையும் நான் மீஷோவில் தான் வாங்கியிருப்பேன். ஆல்ரெடி சொன்னேன். இந்த கபோர்டும் சரி, அந்த இது பூவும் சரி, எல்லாமே நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதை நம்மளே செட் பண்ணிக்கிறதாங்க, ரொம்ப கஷ்டமான வேலைலாம் கிடையாது. ஆனால் உண்மையாக மீஷோவில் பார்க்குறப்போ ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சு. ஆனால் வீட்டுக்கு வந்தப்போ ரொம்ப குட்டியாக இருந்தது. பரவாயில்ல, எதுவுமே இல்லாததுக்கு நான் முன்னாடி ஒரே ஒரு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு இல்லையா, பிள்ளையார், சரஸ்வதி, லக்ஷ்மி, அந்த ஒரே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு தான் சாமி படைப்பேன். பட் இந்த கபோர்டு வந்த பிறகு எனக்கு எல்லா சாமியுமே வந்தோடனே எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சுங்க. இங்கே தனியாக நம்ம வச்சுக்க முடியாது இல்லையா, அதனால நான் ஹாலில் ஒரு ஓரமாக வச்சுருப்பேன். இப்போது அதுக்கு பக்கத்தில் இன்னொரு பையன் மாலை போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பையனை வச்சுருக்காங்க. அவங்க சாமியை அவங்க வச்சுருக்காங்க. அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இது முன்னாடி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்தப்போ பொட்டெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் க்ளீன் பண்ணுறேன். அதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அந்த கபோர்டில் குட்டி குட்டி மணி தொங்குங்க அழகாக. அது ஃபஸ்ட்டு பார்க்குறப்பவே அழகாக தான் இருந்தது. அது ஆனால் நான் ஊர்லேருந்து வர்றப்போ பார்சலில் கொஞ்சமாக நசுங்கிடுச்சு. இருந்தாலும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ஒரு ஒரு இதுலேயும் வந்து அழகாக செட் பண்ணி விட்டேன். பார்க்குறப்ப அழகாக இருக்குது, ஆனால் அது கீழே விழுந்துட்டு அப்படின்னா நம்ம திரும்பி எடுத்து அதை பண்ணினா அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுதான் நான் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க, அந்த பசங்க பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் அவங்கள்ட்ட அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்ருக்கேன். நம்மளுக்கு நாளைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் என்ன யோசிச்சு வச்சுருக்கேன்னா, கொஞ்சம் கடலை பருப்பு வடையும் போட்டுட்டு மசாலா வடையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் உளுந்த வடை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கடலை பருப்பையும் கொஞ்சம் உளுந்த பருப்பையும் ஊற வச்சுட்டேன் ஆல்ரெடி. நான் ரொம்ப நேரமாக வேலை பார்த்துட்ருக்கேங்க. ஏன்னா நான் மட்டும்தான் வேலை பார்க்குறேன்னா அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது, இது கொஞ்சம் பெரிய வீடு வேறு, நம்ம டக்குன்னு க்ளீன் பண்ணவும் முடியாது. எல்லாத்தையும் மாப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கூட்டிட்டேன். ஃபஸ்ட்டு மேலேருந்து நம்ம ரூமுக்கிட்டேருந்து கூட்டிட்டு அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாக வீடை கூட்டி அள்ளிட்டேன். அதுக்கப்புறம் மாப் போட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு காட்ட முடியல, ஏன்னா எல்லா பசங்களும் இருக்கிறதுனால நான் என்னால் டக்குன்னு காட்ட முடியல. அதனால தான் நான் இந்த வீடியோவில் அதெல்லாம் எடுக்கலை. மற்றபடி எல்லாத்தையுமே பண்ணி க்ளீனாக முடிச்சாச்சுங்க. வேலையை முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு நான் சமைக்கிறத மட்டும்தான் வேலையாக வச்சுக்கணுன்ற மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடணுன்ற மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சிட்டேன். இந்த மணி மாட்டுறது தாங்க இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம். நான் வேறு இந்த வேலை பார்க்கணுன்றதுனால ஸ்பெக்ஸை கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன். இதை அப்படியே ரொம்ப அக்யூரேட்டாக போடுறது தான் கஷ்டம். திடீர்னு கீழே விழுந்துடும். அதை எடுத்து எடுத்து நம்ம போட்டுகிட்டே இருக்கணும். அதுதான் இதில் ஒரே ஒரு ட்ராபேக். மற்றபடி இது எனக்கு ரொம்பவே பிடிச்ச கபோர்டு தாங்க. நீங்களும் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, நான் கீழே உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். சந்தனப்புலா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முன்னாடி ஊற்றி வச்சுருந்தேன், அது காஞ்சி போயிடுச்சு. இப்போ திரும்பவும் ஊற்றிட்டு நம்ம எப்போதும் போல் பொட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சந்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வைக்கலாம். நான் என்ன பிளான் பண்ணேன்னா, பெரிய சந்தனமாக வச்சுட்டு அதை சுற்றி 5 பொட்டு வைப்போம் இல்லையா, நம்ம வீட்டு கதவுலலாம் பூசுவோம் இல்லையா, அந்த மாரி ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு வரல. ஏன்னா அது கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால எனக்கு அந்தளவுக்கு வரல. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு அழகாக வச்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல. நீங்கள் எல்லாருமே நாளைக்கு ஆல்ரெடி இந்தியாவில் நீங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்பீங்க இன்றைக்கி. பட் எங்களுக்கு நாளைக்கு தான். இப்போது எங்களுக்கு மொதல் நாள் தான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் எல்லோரும் முடிச்சிருப்பீங்க. நாங்கள் அப்போ தான் செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அங்கே நைட்டாக இருக்கிறப்ப இங்கே மார்னிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் முடிச்சிருப்பீங்க, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அதனால தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா இன்றைக்கி செய்கிறேன் அப்படின்ட்டு. இது எங்களுக்கு வந்து 31ஆம் தேதி தாங்க. நாளைக்கு தான் 1ஆம் தேதி வருது. நான் அழகாக அதுக்கு பொட்டு வச்சுட்டேன். எல்லா இடத்துலையுமே வைப்பேன் அழகாக. உள்ளார ஒரு ஓம் போட்டிருக்கும், ஓம் சுவாமி. அதுலேயும் அழகாக பெரிய பொட்டாக வச்சு அதுலேயும் அழகாக குங்குமத்தை வச்சுருவேன். ஒரு ஒரு இடத்துலையும் அந்த ஒரு இது மாதிரி இருக்கும். அது எப்படி சொல்கிறது, நம்ம கோயிலில் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த முனைகள்லாம். அதை வந்துட்டு அழகாக எல்லாத்துலேயுமே பொட்டு வைக்க நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னொன்று, என்னோடய ஹஸ்பண்டுக்கு நாளைக்கு லீவ் இல்லைங்க. ஸோ எப்போதும் போல் தனியாக தான் நான் வந்து செலிப்ரேட் பண்ணணும். ஆனால் நான் ஆஃப்டர்நூன் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லலான்னு யோசிச்சுட்ருக்குறேன். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட் ஃபீல்டில் இருக்கிறனால கண்டிப்பாக நாளைக்கு நியூ இயரு கண்டிப்பாக விட மாட்டாங்க.
ஏன்னா நிறைய நிறைய ஃபேமிலிஸ் வருவாங்களே. இப்போது ஐடி இண்டஸ்ட்ரீஸ் மற்ற இண்டஸ்ட்ரிலாம் நாளைக்கு வந்து லீவு, நியூ இயர். ஆனால் ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் அதுக்கெலாம் லீவ் கிடையாது இல்லையா? ஸோ கண்டிப்பாக போய் ஆகணும். மற்றவங்களாம் ஃபேமிலியோடு வருவாங்க. பட் இவங்களுக்கு வந்துட்டு ஃபேமிலியோடு எங்கே நாங்கள் வெளில போகிறது? வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா லீவு தர மாட்டாங்க. ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய ப்ராப்ளமே அதான். தீபாவளியிலேருந்து எந்த விசேஷத்துக்குமே லீவ் கிடையாது. நான் சூப்பராக குங்குமம் வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது நான் எல்லா பாத்திரத்தையுமே கழுவி வச்சிட்டேங்க. இப்போ பார்த்தீங்களா, என்னோடய பூஜா அழகாக ரெடி ஆகிடுச்சுங்க. பூஜா செட்டு நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இதான் என்னோடய இன்றைய வேலைகள் எல்லாமே முடிஞ்சுது. நாளைக்கு நான் என்னென்ன சமைக்கிறேன்னு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.